ஒரு அற்புதமான ஒரு நடிகர் அரசியல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சில வருடங்களுக்கு முன்பு கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மையம் என்று ஆரம்பித்தார் இன்னைக்கு தமிழக அரசுல அல்லது தமிழகத்தினுடைய அரசாங்கத்துல தமிழகத்தினுடைய அரசியல்ல ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் திமுக என்கின்ற கட்சி இந்த மூன்றிலும் இருக்கக்கூடாது என்பது நமக்கு தெரியும் இன்னைக்கு திரும்ப கமலஹாசன் அவர்கள் மறுபடியும் திமுக பக்கம் போய் இணைந்திருக்கின்றார் இது மக்கள் வந்து நிறைய கேள்வி கேட்கிறாங்க என்னாச்சு அது குறிப்பா கோயம்புத்தூர் பகுதியில் பத்திரிகை நபர்கள் கேட்கறீங்க என்னாச்சு நமக்கு இது என்ன சொல்கிறது என்றால் அதாவது அரசியல் என்பது கடினமான ஒரு வேலை அதிலும் குறிப்பாக கொள்கை அரசியல் என்பது இன்னும் கடினமான பிடித்திருக்கக்கூடிய கொள்கையை விடாமல் அந்த கொள்கையிலே பயணம் செய்வது மிக மிக கடினம் என்பது கமலஹாசன் அவர்கள் திமுகவோடு இணைந்திருப்பது நம் அனைவருக்கும் கூட அது தெரிவிக்கின்றது அது கமலஹாசன் அவர்களுடைய முடிவு எங்கே செல்ல வேண்டும் என்பது அவருடைய முடிவு ஆனால் இத்தனை காலமாக தொண்டர்கள் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோரும் ஒரு மாற்றம் ஒரு மையம் நடுவிலே யாருக்கும் சாராமல் இருக்க வேண்டும் என்பது அவருடைய அரசியல் நிலைப்பாடாக இருந்தது என்று முற்றிலும் மாறி திமுக பக்கம் சென்றிருப்பது எந்த அளவுக்கு தமிழகத்தில் திமுக என்கின்ற தீய சக்தியினுடைய ஆதிக்கம் இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துவது மட்டும் கமலஹாசன் அவர்கள் தன்னை நம்பி வந்தவர்களையும் ஒரு மாற்றம் கொடுக்க முடியும் என்று எதற்காக அரசியலை ஆரம்பித்தாரோ மறுபடியும் திரும்ப எங்கே அரசியலுக்கு அவர் வர்றதுக்கு மாதிரி எப்படி இருந்துச்சு அங்கேயே போய் திரும்ப நின்று அதனால் இந்த நேரத்தில் என்னுடைய வேண்டுகோள் தமிழகத்தில் மாற்றத்தை யாரெல்லாம் விரும்புகின்றீர்களோ உங்களுக்கான ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தமிழகத்தில் ஊழல் இல்லாத நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் குறிப்பாக இந்த தீய சக்தி திமுக இல்லாத ஒரு அரசாங்கம் ஒரு ஆட்சி ஒரு அரசியல் தமிழகத்திலே வர வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் என்பதை மக்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் அதனால் நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கட்சியிலிருந்து அதிக அளவில் வெளியே வந்து நம்மிடம் சேர ஆரம்பித்திருக்கின்றார்கள் அவர்கள் எல்லோரும் நம்மை நம்பி வர வேண்டும் அது கொள்கை பிடிப்பு நிச்சயமாக தமிழகத்திலே ஒரு மாற்றம் கொடுக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி களம் இறங்கி இருக்கின்றோம் அது நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நடத்தி காட்டுவோம் அதே நேரத்துல தனிப்பட்ட முறையில் கமலஹாசன் அவர்களை புண்படுத்துவதோ நிறைய பேர் சொல்றாங்க இதுக்கு நீங்க டிவி உடைக்காம இருந்திருக்கலாமே அப்படிலாம் அதெல்லாம் நான் பேச விரும்பல காரணம் அவருக்கு இருக்கக்கூடிய நிர்பந்தம் அரசியல் நடத்தி பார்த்தாரு இடையில திரும்ப சினிமாக்கு போனாங்க திரும்ப பிக் பாஸுக்கு போனாங்க திரும்ப ஏதோ செஞ்சு பார்த்தாங்க ஒரே விஷயத்தை என்ன சொல்வா முயற்சி எடுத்து பார்த்தா என்று மட்டும் தான் சொல்வேன் அரசியல் ரொம்ப ரொம்ப கடினம் ஒரு முயற்சி எடுத்து பார்த்திருக்கார் திரும்ப வேறு வழி இல்ல மறுபடியும் திமுகவிடம் சென்று சரணட வேண்டிய நிலைமை காரணம் திமுக ஆதிக்கம் எல்லா பக்கம் சினிமா துறையில இருக்கு அவங்க இல்லாம நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணிடுவீங்களா இல்ல திமுக இல்லாம யாராச்சும் நமக்கு பணம் தான் கொடுத்துருவாங்களா ஒரு ப்ரொடியூசரா இல்ல தேட்டரு அன்லாக் பண்ணி திமுக சாராம உதயநிதி ஸ்டாலின் இல்லாம ஒருவர் எடுத்திருக்கக்கூடிய படத்தை ஒரு சினிமா தேட்டர்ல தைரியமா ரிலீஸ் பண்ண முடியுமா முடியாது இன்னைக்கு கமலஹாசனுடைய பல பல படத்தை பாக்குறோம் கோ ப்ரொடக்ஷன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறான் இதெல்லாம் கருத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு அது தெரியும் இது எப்பவோ நடக்க இருந்தது இது எப்பவோ நடந்திருக்கணும் ஆனா இன்னைக்கு நடந்திருக்கு ஆனா கமலஹாசன் அவர்களை போன்ற ஒரு பெரிய கலைஞன் திமுக கொடுக்கக்கூடிய ராஜ்யசபா தான் பாராளுமன்றத்திற்குள்ள செல்ல வேண்டும் என்பதே வேதனை அளிக்கிறது அந்த கலைஞன் சரியான நிலைப்பாட்டில் இருந்திருந்தால் சரியான பக்கம் இருந்திருந்தால் நிச்சயமாக அவருக்கான அரசியல் வெகுமதிகள் எப்பொழுதே வந்திருக்கும் அதனால் கமலஹாசன் அவர்களுடைய முடிவை பற்றி இது சரியாது தப்பாங்கிறது நான் போக விரும்பல இன்னைக்கு தமிழகத்திலே தனித்து ஒரு கட்சி மாற்றத்திற்காக நின்று கொண்டிருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி என்பது மற்றும் ஒரு முறை நிறுவனமாகி இருக்கு ஆந்திரால பாத்தீங்கன்னா இதே போல நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாங்க என்னாச்சு இன்னைக்கு அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்கின்றார்கள் கமலஹாசன் அவர்கள் ஒரு சிறந்த உதாரணம் காரணம் ஒரு சிறு வட்டத்திற்குள்ள ஒரு கோட்டுக்குள்ள ஒரு மனிதர்கள் வாழ்கின்றார்கள் என்றால் அவர்கள் அரசியல் இருந்து ரொம்ப தூரத்தில் இருப்பார் பாலிடிக்ஸ் புல் டைம் இருபத்தி நான்கு மணி நேரம் ஏழு நாட்கள் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் செய்யக்கூடிய ஒரு பணி நான் அமெரிக்கா போவேன் ஷூட்டிங்ல இருப்பேன் பிரேக் எடுப்பேன் அதுக்கப்புறம் மாசத்துக்கு நாலு நாள் நான் வந்து அரசியல் பண்ணுவேன் அதெல்லாம் சாத்தியமே இல்லைனா அதனால் நண்பருக்கு என்ன அன்பான வேண்டுகோள் நடிகர்களை ஃப்ரீயா விட்டுருங்க அவங்க நடிக்கிட்டோம் படம் பிடிச்சா பாருங்க கைத்தட்டிட்டு வெளியே வந்துருங்க சமுதாய பிரச்சனைக்கெல்லாம் நடிகர்களையும் ஏன் இழுத்து வந்து அவர்களை பேச வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டும்